சென்னை மணிமேகலை வெளியிட்ட அறிக்கைக்கு பிறகு விஜய் டிவி ரசிகர்கள் கலவையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இதில் பெரும்பாலும் மணிமேகலையை மீண்டும் நிகழ்ச்சிக்கு வரும்படி கோரிக்கை விடுத்துள்ளனர். விஜய் டிவி தொகுப்பாளினி மணிமேகலையின் அறிக்கையானது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மிகவும் துணிச்சலான அறிக்கையை மணிமேகலை வெளியிட்டுள்ள நிலையில் சீனியர் தொகுப்பாளினி மிகப்பெரிய நிறுவனம் என்றெல்லாம் எதற்குமே பயப்படாமல் தன்னுடைய கருத்துக்களை கூறி அதில் தன்னுடைய சுயமரியாதையின் காட்டத்தை பதிவு செய்துள்ளார். மணிமேகலை குறிப்பிடுவது பிரியங்கா தேஷ்பாண்டேவை தான் என நெட்டிசன்கள் கூறி வருவதுடன் இதற்கான கருத்துக்களையும் வீடியோக்களையும் ஷேர் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் பிரியங்கா மீது மணிமேகலை வெளிப்படுத்தியிருக்கும் குற்றச்சாட்டு பலராலும் ஆமோதிக்கப்பட்டு வருகிறது. பிரியங்காவை சரிப்படுத்தினால் மட்டுமே அங்கு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்க முடியும் என்ற குற்றச்சாட்டு விஜய் டிவிக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. அதே சமயம் வேறொரு பிரபல டிவி சேனலுக்கு செல்வதற்காகத்தான் மணிமேகலை இந்த குற்றச்சாட்டை பிரியங்கா மீது வீசியிருப்பதாக சிலர் சொல்கிறார்கள். மேலும் சிலர் பிரியங்காவுக்கு சமீபத்தில் விருது வழங்கப்பட்டிருந்தது மணிமேகலையின் ரசிகர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் என்கிறார்கள். இப்படி இருதரப்பிலுமே மாறி மாறி ஆதரவுகளும் எதிர்ப்புகளும் வலைத்தளங்களில் பதிவாகி வருகிறது. இதற்கு நடுவில் விஜய் டிவியின் பிரபலங்களும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இதில் மணிமேகலைக்கு ஆதரவானவர்கள் நிகழ்ச்சிகளில் பிரியங்காவின் அதிக பிரசங்கித்தனம் என்று வீடியோக்களை ஷேர் செய்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி manimegalai Priyanka மீது குற்றச்சாட்டு வைத்த வீடியோ பதிவிட்டதன் பின்பு மணிமேகலைக்கு பிரியங்கா தொலைபேசி அழைப்பு ஏற்படுத்தி மணிமேகலையை கடுமையான வார்த்தைகளால் பேசிய குரல் பதிவை மணிமேகலை யூடியூப் தளத்தில் பதிவு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் மணிமேகலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு காணொலியை உங்களுக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.